ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரசு வேலை கிடைப்பதற்கும் மற்றும் வேலை கிடைக்க நம்ம என்ன பரிகாரத்தெல்லாம் செஞ்சோம்னா எளிமையாக நமக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை வந்து இப்போ தான் வந்து முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்க. என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா பூஜை முறைகள், வழிபாடுகள் எல்லாம் போட்டிருக்கேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வேலை கிடைப்பதற்கு, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அரசு வேலை வேணும் அப்படின்னு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இப்போ நான் சில பரிகாரங்களை வந்து நான் சொல்கிறேன். அந்த பரிகாரங்களில் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு நல்ல பலனை வந்து நீங்கள் அடையணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனுமனை வந்து வழிபாடு செய்யணும். அனுமனை வந்து எப்போ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து அனுமனை வந்து வழிபாடு செய்வது நல்லது. அனுமனுக்குரிய சுந்தரகாண்டம் பாராயணம் வந்து நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து வந்து படிச்சுக்கிட்டே வாங்க. சுந்தரகாண்ட பாராயணம் வந்து கடைகளில் வந்து விற்கிறாங்க. அதை வாங்கி பார்த்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு வந்து வெற்றிலை மாலை சாற்றி வரலாம். நீங்கள் கோயிலில் போய் சுந்தரகாண்டம் படித்தாலும் படிக்கலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வந்து வீட்டிலேயே வந்து சுந்தரகாண்டம் படித்து உங்களுடைய வீட்டில் வந்து அனுமன் படம் இருந்தால் அந்த படத்துக்கு வந்து வெற்றிலை மாலை வந்து சாத்தி வழிபாடு செய்யலாம். அவருக்கு நைவேத்தியம் ஏதாவது ஒன்று வைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சனிக்கிழமை வந்து அனுமனுடைய சுந்தரகாண்டத்தை படிச்சும் வெற்றிலை மாலை சாற்றியும் கோயிலில் செய்யலாம். இல்லை உங்களுடைய வீடுகளில் கூட நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். தினசரி வந்து சூரிய வழிபாடு, அதாவது சீக்கிரமா எந்திரிச்சு நீங்கள் சூரியன் உதிக்கும் கிழக்கு திசை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யணும். அந்த சூரியனை வந்து எப்படி வந்து வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு பதிவையும் நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக வந்து விவரம் தெரியும். அந்த வழிபாடை கூட நீங்கள் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து சிவன் ஒரு அவதாரம்னே சொல்லலாம். பைரவருக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போங்க. இது வந்து நீங்க கோயில்ல தான் செய்யணும். பைரவருக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் சனிக்கிழமை காலையில 6 மணிலேருந்து 7 மணி அல்லது இரவு 8ல இருந்து 9 மணி இல்லை வந்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். காலையில செய்ய முடியல அப்படின்றவங்க இரவு 8ல இருந்து 9 மணிக்குள்ள இந்த உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பைரவர் கோயிலுக்கு போய் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது என்னன்னா, கருப்பு மிளகு வந்து 27 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு துணியில 27 மிளகையும் வந்து வச்சு நல்லா கட்டிருங்க. இதை ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி இந்த திரியை வந்து நீங்க வந்து அதுல வச்சு நீங்க தீபம் ஏற்றி மனதார வந்து பைரவர்கிட்ட வந்து வேண்டுங்க, எனக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நீங்க வந்து வேண்டிக்கிட்டே வரலாம். சனிக்கிழமை எப்ப நீங்க தொடர்ந்து செய்ய செய்யதான் உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். அதனால நீங்க தொடர்ந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும் வரை இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரச மர இலை, அரச மரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அரச மரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேர் பகுதியில பிரம்மா இருக்காங்க, நடுவுல திருமால் இருக்காங்க, உச்சி பகுதியில ஈசன் இருக்காங்க. இந்த அரச மரத்தை வந்து ராஜ விருட்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அரச மரத்துல வந்து கண்ணன் இருக்கிறதா அவரே வந்து சொல்லியிருக்காரு. அதனால அரச மரம் வந்து கடவுளுடைய ரூபம், அதனால அதை தொடக்கூடாது. அரச மரத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்குள்ள வந்து தொடர்ந்து 43 நாட்கள் வந்து நீங்க போய் அதனுடைய வேர்ல வந்து நீர் ஊற்றி வரணும். ஆனா தொடக்கூடாது அரச மரத்தை. இந்த மாதிரி தொடர்ந்து 43 நாட்கள் வந்து காலையில தான் நீங்க வந்து இதை செய்யணும். காலையில போய் தண்ணி ஊற்றி அரச மரத்து அந்த 3 தெய்வங்களும் இருக்காங்கன்னு சொல்லிருக்கீங்களா, அந்த மாதிரி நீங்க தண்ணி ஊற்றி நீங்க வந்து வழிபாடு செய்யறப்ப இந்த மும்மூர்த்திகளின் அருளும் வந்து உங்களுக்கு கிடைச்சி வேலை வந்து சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து ஊற வச்ச எள்ளை வந்து கருப்பு எள்ளை வந்து ஊற வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க சனிக்கிழமை மதியம் வந்து 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள எருமைக்கு வந்து நீங்க கொடுத்துக்கிட்டே வரலாம். சரிங்களா? இப்ப வந்து நான் வந்து ஒரு 5 பரிகாரத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டே வேலை வந்து கிடைப்பதற்கு இதை வந்து உங்களுக்கு எது எது வந்து கடைபிடிக்க முடியுமோ அதை வந்து நீங்க வந்து தொடர்ந்து கடைபிடித்துட்டே வாங்க. நீங்க இந்த இதை வந்து செய்ய செய்யதான் உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டுறாங்க. இந்த பதிவு வந்து உங்க எல்லோருக்குமே வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாம அனுப்புங்க. நம்மளுடைய சேனலுக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நிறைய பேர் வியூவர்ஸ் பாக்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆன்மீக தகவலை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதனால என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.